ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் ரெய்னி சீசனில் இப்போ செடிங்கெல்லாம் எப்படி இருக்குது, ஃப்ளவர்ஸ் எல்லாம் எப்படி பூத்துருக்குன்ட்டு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி புதுசாக பார்க்குறவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பாருங்கள், ரெயின் லில்லி ரோஸ் கலரு, பக்கத்தில் கூட டேபிள் ரோஸ் எல்லாம் பூத்துக்கிட்டு பாருங்கள். மழை சீசனில் டேபிள் ரோஸ் எல்லாம் வாடி போன மாதிரி ஆகிடும். எதுக்காகன்னா மழை டைமில் தண்ணி நிறைய பட்டுடுச்சுன்னா டேபிள் ரோஸ் மேலே பூவெல்லாம் வதங்கிட்டு பூ காணாமல் போயிடும். அதுக்கு சொல்கிறேன் நான். ஏன்னா மழை டைமில் அதுக்கு தான் டேபிள் ரோஸ் ரொம்ப நம்ம வளர்க்க முடியாது, பார்த்துக்கணும் காஞ்சி போகாமல் செடி. இப்போ ரெயின் லில்லி பாருங்கள், 3 பூ பூத்திருக்கு, எவ்வளோ அழகாக இருக்குது. இது வந்து லிப்ஸ்டிக் செடி. பக்கத்தில் பாருங்கள், ரெயின் லில்லி வந்து பூத்திருக்கு. நான் இது போல் நானே இது போல் செடிக்கு மேலே வர மாதிரி வச்சு வைப்பேன் பக்கத்தில், கோலியாஸ் பக்கத்தில், பார்க்கறதுக்கு நல்லாயிருக்கும்னு சொல்லிட்டு. சில செடிங்கெல்லாம் நான் எப்படி வச்சா நல்லாயிருக்கும்னு சொல்லிட்டு இன்னும் வரப்போகிற வீடியோஸ்லலாம் பக்கத்தில் வச்சு காமிக்கிறேன். இப்போ கோலியாஸ் பக்கத்தில் பாருங்கள், சாமந்தி செடி வச்சுருக்கிறேன். இப்போ கோலியாஸ் பக்கத்தில் இந்த செடி இருக்குது. சாமந்தி பூக்கள் பூக்கும்போது ரொம்ப அழகாக இருக்கும். மொட்டு வந்துருச்சு எல்லா செடியிலையும் பாருங்கள், பாருங்கள் மொட்டு வந்துருச்சு நிறைய. இப்போ ரெயின் லில்லி இங்கே பாருங்கள், சாமந்தி பக்கத்தில் ரெயின் லில்லி வச்சுருக்கிறேன். இன்னும் நல்லா அது போல் நான் வச்சு காமிக்கிறேன், எப்படி வச்சா நல்லா அழகாக தெரியும், பூக்கள் அழகாக தெரியும்ன்ட்டு. தோட்டத்தில் நம்ம அது போலையும் நம்ம வைக்கணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். இந்த சாமந்தி எல்லாம் கூட பாருங்கள், மொட்டு ஃபுல்லாக வந்துருச்சு. இது வந்து கனகாம்பரம், ரெட் கலரு. இது வந்து சாமந்தி பாருங்கள், நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. கோலியாஸ் கூட நம்ம அழகாக வளர்க்கலாம். ஏன்னா ஒரு பிளான்ட்டு பக்கத்தில் இன்னொரு பிளான்ட்டு வைக்கும்போது எந்த பிளான்ட் பக்கத்தில் எந்த பிளான்ட்டு வச்சா நல்லாயிருக்கும்ன்ட்டு நம்ம வச்சு அடுக்கி வைக்கலாம். சூப்பராக இருக்கும் தோட்டத்தில். நான் அப்புறமா அது போலலாம் உங்களுக்கு வச்சு காமிக்கிறேன். இப்போ டைம் இல்லாததுனால நான் அது போல் காட்ட முடியல. அப்புறமா நான் உங்களுக்கு அது போல் நான் எல்லாமே ரெடி பண்ணி காமிக்கிறேன். பாருங்கள், பென்டாஸ் எல்லாம் கூட கட்டிங்ஸில் வளர்ந்து பூ பூக்குது. இந்த விஷ்போன் பிளான்ட் பற்றி சொல்லவே இல்லை. எவ்வளோ அழகாக பூத்துருக்கு பாருங்கள். ஒன் டைம் வாங்கினாலே சீடெல்லாம் விழுந்து பிளான்ட் முளைக்கும். சீக்கிரமாகவே பூக்கள் வந்துடும். பூமியிலேருந்து வளரும்போதே மொட்டோடு தான் வருது இந்த பிளான்ட்டு சீடு போட்டால். ரோஸ் செடி பாருங்கள், பூவெல்லாம் பூத்துருச்சு. இப்போ தான் மொட்டு வந்திருக்கு. நம்ம எல்லாம் கட் பண்ணி விடணும் பூவெல்லாம். மழை இல்லாத சமயத்தில் தான் நம்ம பூவெல்லாம் கட் பண்ணணும், அப்போ தான் நல்லது. கட் பண்ணிவிட்டு மஞ்சத்தூள் வைக்கணும். பாருங்கள், சாமந்தி வந்து கட்டிங்ஸ் எவ்வளோ பச்சை கலரில் வளருது, க்ரீன் கலரில் இருக்கு பாருங்கள். வாட்டர் பாட்டிலில் பாருங்கள், மல்லி செடி ஏற்கனவே வீடியோ பண்ணியிருக்கேன் இதை பற்றி கூட. இப்போ வந்து கோலியாஸ் பாருங்கள், ஒரே ஒரு சின்ன கிளாஸில் வச்சுருக்கிறேன். எவ்வளோ நல்லாயிருக்கு பார்க்குறதுக்கு. இதெல்லாம் கூட எப்படி வைக்கணும்னு சொல்லிட்டு நான் சொல்கிறேன். இந்த ரோஜா செடி பாருங்கள், பக்கத்தில் பூ வந்து அடினியமில் இப்போ பூ இல்லை, அதனால் நான் சொல்லலை. பூ வந்தால் நம்ம பார்க்கலாம். இது வந்து ரோஸு, உங்களுக்கு தெரியும் ஏற்கனவே ஆரஞ்சு கலர் போல் இருக்கும், மஞ்சள் கலரு ஆரஞ்சு அந்த மாதிரி ஷேடில் இருக்கும், டபுள் கலரு.
அந்த ரோஸ் செடி தான் அது, ரோஸ் பிளான்ட்டு. இப்போது இதில் இதுவும் அடீனியம் தான், நீல கலர் அடுக்கு பூ. இதில் மொட்டு வந்திருக்கு, இன்னும் பூ வரல. ஏற்கனவே பூலாம் காமிச்சிருப்பேன், நல்லாயிருக்கும். அடுக்கடுக்காக பூத்துருக்கோம். இங்கே பாருங்கள், சாமந்தி செடி சின்ன கப்பில் தான் இருக்குது. இது கொஞ்சம் நம்ம இது போல் சின்ன கப்பில் வச்சு தொட்டிக்குள்ளே வச்சுட்டா தொட்டிக்குள்ளே இறங்கிடும் வேர்லாம். மொட்டு வந்துருச்சு, அதனால நான் எதுவும் எடுக்கல, அப்புறமா பார்த்துக்கலாம்னு சொல்லிட்டு. இது வந்து மணி பிளான்ட்டு. மணி பிளான்ட் பாருங்கள், இது போல் மணி பிளான்ட்டு அடினியம் பக்கத்தில் கூட வச்சுக்கலாம். ரொம்ப பரவாமல் பார்த்துக்கணும் அந்த பிளான்ட்டுக்கு, அது போல் நம்ம வளர்த்துக்கணும். இது வந்து வெள்ளரிக்காய், இந்த கவரில் இருக்குது, சீடு போட்டேன், அது முளைச்சி பாருங்க. இந்த சாமந்தி தெரியும், நல்லா வளருது பாருங்க, எவ்வளோ பசுமையாக இருக்குது. இது எப்படி நம்ம எருவெல்லாம் போட்டிருக்கோன்னு தனியாக வீடியோ இதுக்கும் பண்ணியிருக்கேன். இது போல் 3 கப்பு வச்சு எப்படி வளர்க்கணும்னு சொல்லிட்டு வீடியோ பண்ணியிருக்கேன். எல்லோ ரோஸ் பாருங்கள், மொட்டு வந்திருக்கு, பூ பூக்க போகுது, நாளைக்கு பூத்துரும். இது ஏற்கனவே 2 டேஸ் ஆயிடுச்சு, இனிமேல் கட் பண்ணிடணும். எல்லோ கலர் லில்லி பாருங்கள், எவ்வளோ அழகாக பூத்துருக்கு. இது வந்து கோலியாஸு, இந்த கலர் சூப்பராக இருக்கும் பாருங்கள். பக்கத்தில் வந்து ரெயின் லில்லி ஒயிட் கலரு மொட்டு இப்போ தான் வந்திருக்கு. ரோஸ் கலரு, இந்த கொஞ்சம் பெரிய தொட்டி இது, இன்னும் மொட்டெல்லாம் இதில் போடல, சின்ன கப்பில் இருக்கிறதெல்லாம் மொட்டு வந்துடுச்சு பாருங்கள். இது வந்து சின்ன கப்புலேயே ரெயின் லில்லி வச்சுருக்கேன் பாருங்கள். பிளாக் தொட்டி சின்ன கப்பு. பக்கத்தில் வந்து செம்பருத்தி வந்து இப்போ தான் கட்டிங்ஸ் வச்சுருக்கிறேன். இது போல் நம்ம வந்து ரெயின் லில்லி கூட சின்ன கப்பில் கூட கட்டிங்ஸ் வச்சிடலாம். அப்புறம் வேர் வந்ததுக்கப்புறமா நம்ம எடுத்துக்கலாம். பூ பூக்கிற சமயத்தில் கூட இப்போ மொட்டோட தான் இந்த செம்பருத்தி நான் வச்சுருக்கேன். இந்த பூ பூக்கும்போது இந்த செம்பருத்தி பூக்கும்போது ரெண்டு சேர்த்து நம்ம பூமியில் வச்ச மாதிரி வச்சது போல் இருக்கும். அதுக்காக நான் இது போலெல்லாம் வைக்கிறது. இந்த ரெட் கலர் தான் எல்லோரும் கேட்பாங்க, ஏன்னா வீட்டுக்கு ரொம்ப நல்லது சொல்லுவாங்க ஃப்ரண்ட்டில் வச்சா, அதுக்காக சொல்கிறேன். இது வந்து மல்லி செடி, தொட்டி மல்லி. ஏற்கனவே நிறைய வாட்டி வீடியோ பண்ணியிருக்கேன் பாருங்கள். மொட்டையெல்லாம் வந்துச்சு, தளிர் எல்லாம் நம்ம கட் பண்ணி விடணும். அப்பப்போ கட் பண்ணிட்டா பூ பூத்தோடனே நிறைய மொட்டு வைக்கும் பாருங்கள். இது வந்து செம்பருத்தி தான் இப்போ காமிச்ச எல்லா கட்டிங்ஸ் வச்சுருக்கேன். இன்னும் நிறைய இருக்குது கட்டிங்ஸ் வைக்கணும். சின்ன வாட்டர் பாட்டிலில் தான் செம்பருத்தி கட்டிங்ஸ் வச்சுருக்கிறேன் நான். இது வந்து pentas, rose colour, white colour. பக்கத்துலேயே பாருங்கள், இந்த கப் தொட்டியில் பாருங்கள், இதுவும் சாமந்தி தான். 2 கட்டிங்ஸ் 3 கட்டிங்ஸ் வச்சுருப்பேன் ஒரு கப் தொட்டிக்கு. எவ்வளோ அழகாக பூத்துருக்கு பாருங்கள் பென்டாஸு. இது வந்து அவரைக்காய் வந்து மழையில் வச்சுட்டேன். நிறைய எறும்பு வந்துருச்சு, கொஞ்சம் செடி ஒரு மாதிரி தான் இருக்குது. இருந்தாலும் நல்லாயிடும், ஒன்றும் ஆகாது. தண்ணி ஊற்றாமல் இருந்தாவே போதும் பிளான்ட்டுக்கு.
இது போல் மழை சீசனில் பொதுவாக எல்லா செடிக்கும் என்ன எரு கொடுக்கறது அப்படின்னா, நம்ம வந்து வெஜிடபிள் வேஸ்ட் வந்து நீங்கள் கம்போஸ்ட் பண்ணி போடலாம். இல்லை வெஜிடபிள் வேஸ்ட்டே வந்து மிக்சி கப்பில் அரைச்சிட்டு ஒரு ஒரு ஸ்பூன் எல்லா செடிக்கும் வச்சுக்கலாம், பூச்செடிங்களுக்கெல்லாம். இந்த வீடியோவில் தான். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நன்றி, thank you.